Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முத்துவேல் இருந்துட்டு சக்திவேலு சொன்னதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எப்படியாச்சும் குமாரை வந்து வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு போலீஸ்கிட்ட அங்கே எங்கன்னு எல்லாருக்கிட்டுமே பேசி எப்படியோ ஒன்று குமாரை வெளியே எடுத்தே ஆகணும்னு எல்லாருக்கிட்டையும் பேசி கெஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசி இருந்துட்டு நம்ம பாண்டியன் கிட்ட போயிட்டு இங்க பாருங்கப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, என்னால தாங்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா ஆச்சு, என்னம்மா திடீர்னு இப்படியெல்லாம் சொல்ற, எனக்கு கஷ்டமா இருக்குதுமா, இப்படியெல்லாம் பேசாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருமா, உனக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ மத்தவங்க சொல்றதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத, ரொம்பவே சந்தோஷமா இரு, உனக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சா கூட நீ வேலைக்கு போ, இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவேல் இருந்துட்டு நம்ம குமாரை வந்து வெளியே எடுக்க எல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமாரையும் வெளியே எடுத்துடுறாரு. எடுத்த உடனேயே நம்ம முத்துவேலுக்கு பயங்கரமா சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம வடிவுக்கு கால் பண்ணி விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே நம்ம வடிவு இருந்துட்டு நம்ம முத்துவேல் சொன்னதை எல்லாத்தையும் சக்திவேல் கிட்ட போய் சொல்றாங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க சொன்னீங்கல்ல என்னோட வீட்டுக்கார பத்தி, இப்ப பாருங்க குமார வெளியே எடுத்துட்டாங்களாம், இனிமேவாவது உங்க அண்ணனை பத்தி நீங்க முழுசா புரிஞ்சுக்கோங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் உங்க அண்ணனை பத்தி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க அண்ணி, நீங்க சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது, நீங்களும் உங்க பொண்ணும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, இப்போ என்னோட பையன் தப்பானவனா இருக்காம இப்போ வந்து இத்தனை நாளா ஜெயில களி தின்னுட்டு வந்தான், இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது, அந்த ஓடுகாலிக்கு தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம வடிவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்கப்பா தம்பி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடாதப்பா, அந்த ராஜி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு நேத்து தானே சொன்னா, அதை சொல்லி கூட உனக்கு மனசு ஏத்துக்கலையாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்க பாருங்க நீ அந்த ஓடுகாலி சொன்னதை வேணா நீங்க எல்லாம் நம்பியிருக்கலாம், ஆனா நான் நம்ப முடியாது, அந்த கதிர் பையன் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டானா, அவன் அவ்வளோ பெரிய நல்லவனா, கண்டிப்பா அவனை நான் பழி வாங்கியே ஆமா அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவேலும் குமாரும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம வடிவும் சக்திவேலும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு நம்ம முத்து இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாறி இருந்துட்டு வாயா குமாரு வாயா வாயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா போய் கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. குமாரு, உன்னை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு சோறு கூட இறங்கலடா, இங்க பாருடா, உங்க பெரியப்பாவும் அந்த ராஜு புள்ளியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கடா, இதெல்லாம் கேட்டியா, இதெல்லாம் எப்படிடா இருக்கு, உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா பொண்ணு பாசமா பொழிஞ்சிட்டு இருக்காங்கடா, இதெல்லாம் பார்க்க என்னால சகிக்க முடியலடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மாச்சி இருந்துட்டு இங்க பாருடி, எதுக்காகடி உங்க வீட்டுக்கார அவனை மாதிரியே நீயும் பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத, இங்க இதெல்லாம் எங்க இருந்து கத்துட்டு வந்த நீ, புதுசா என்னமோ பண்ணிட்டு இருக்க நீ, அந்த புள்ளதான் அவ்வளோ சொல்லுச்சு இல்ல, எல்லாத்தையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுச்சு இல்ல, அப்புறமா ஏண்டி அந்த குடும்பத்து மேல இவ்வளவு வெறுப்பு உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியாது, இவ்வளோ பண்ணிட்டோம் செஞ்சிட்டோம், நீங்க அவங்க பக்கம் தான் இருக்கீங்க, இனிமே எங்க கூட எல்லாம் பேசாதீங்க நீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிவு இருந்துட்டு, இங்க பாரு மாதிரி, எதுக்காக மாதிரி இப்படி பேசிட்டு இருக்க, ராஜு சொன்னதை எல்லாத்தையும் நீ கேட்டுல, கேட்டும் இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம முத்துவேல் இருந்துட்டு என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.